Present C O N T I N U O U S, present continuous. இந்த ஐஎன்ஜினாலே கொண்டு மற்றும் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா டெம்பரரின்னு வச்சுக்கணும். டெம்போரரி ஐஎன்ஜினால என்ன வரும்? கொண்டு கிணுன்னு கூட வரும். வந்துக்குன்னு இருக்கிறேன், பேசிக்கின்னு இருக்கிறேன், போய்க்குன்னு இருக்கிறேன், சரிங்களா, பார்த்துக்குன்னு இருக்கிறேன், அந்த கொண்டு கிணுன்னு வரும் தமிழில். அது கூட எழுதிக்கங்க. இப்போ நம்ம அந்த யூசேஜ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி he comes, he is coming. இப்போ ரெண்டு எழுதியிருக்கோம். இந்த ரெண்டுக்குமே வெவ்வேறுன்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. அந்த பின்னாடி வர அட்வர்பை பொறுத்து தான் இதுக்கு மீனிங் மாறுது. ஸோ அவர் வராருன்றது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, ஹீ கம்ஸும் அவர் வரார் தான், he is கம்மிங்கும் அவர் வரார் தான். எப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த யூசேஜ் எழுதிக்கலாம். ப்ரெசன்ட் கொண்டுடைய first usage present temporary action. First என்னங்க? Present temporary action. ரெண்டாவது ஃபியூச்சர் டெம்பரரி ஆக்ஷன். ஒன்று ப்ரெசன்ட்னா நிகழ்காலம், ஃபியூச்சர்னா எதிர்காலம். இப்போ ப்ரெசண்ட்டில் இப்போ நடந்துட்டு இருக்கு பாருங்க, அது டெம்பரரியாக இருந்தால் present temporary action. I am teaching, you are வாட்சிங், சரிங்களா, you are writing, சரிங்களா. அடுத்தது ஃபியூச்சர் டெம்பரரி. அது போக மூணாவது ஒன்று இருக்கு, என்னன்னா இப்போ பாருங்க, மூணாவது யூசேஜ். இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் யூசேஜ்னு கூட எழுதிக்கணுங்க. யூசேஜ் ஒன்று வந்து ப்ரெசன்ட் டெம்பரரி, இன்னொன்று வந்து ஃப்யூச்சர் டெம்பரரி. இந்த மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா to say about an action which is happening now and will come to an in the future. இப்போ ஒரு ஸ்கூலில் டென்த்து படிக்கிறார். அந்த பையன் என்ன சொல்லுவார்? I am doing tenth. இப்போ ஃபிஃப்த்து படிக்கிற குழந்தை என்ன சொல்லுவார்? I am doing my fifth. ஏன் சொல்கிறார்னா ப்ரெசண்ட்டில் நடந்துகிட்ருக்கு, ஃப்யூச்சரில் முடிஞ்சிரும். I do fifth, I do tenth இல்லையா? ஐ டூ my BE சொல்கிறதில்ல. ஏன் சொல்கிறது இல்லைன்னா அது ப்ரெசண்ட்டில் நடக்குது, ஃப்யூச்சரில் முடியும், முடியக்கூடிய ஆக்ஷன். அதனால் I am doing engineering, I am doing medical இல்லையா, I am doing C A, அந்த மாதிரி. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் பார்க்க போகிறோம். He comes, he is coming. இங்கே பின்னாடி அட்வர்ப் இருக்கு பாருங்க, அது டெய்லின்றதை வச்சு தான் மீனிங் மாறும். He comes டெய்லினா அவர் தினமும் வருகிறார். ஒருத்தர் கேட்குறோம், எங்கீங்க அவர், எங்கீங்க அவர் நாளைக்கு வராருங்க. அவர் நாளைக்கு வராருன்றனா வராருன்றதுக்கு எப்படி சொல்லலாம்? He is coming. நாளைக்குன்றதுக்கு tomorrow. So he is coming டுமாரோனா அவர் நாளை வரார். இதுக்கு எந்த ரூல் அப்ளை ஆகுது பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தோம் என்னது? Future temporary action. இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் சொல்கிறாங்க, நான் தினைக்கும் சமைக்கிறேன், ஐ குக் டெய்லி இல்லையா? எங்கள் ஃபேமிலி நாங்கள் இன்னைக்கு ஹோட்டலுக்கு போகிறோம். We are family, we are going to a hotel this evening. அதே மாதிரி சம்மர் போது ஒருத்தர் இதுக்கு போகிறாருன்னு வைங்களேன், கொடைக்கானல் போகிறார். அது ஹேபிட் ஆகிடும். ஒவ்வொரு வருஷமும் கொடைக்கானல் போகிறது ஹேபிட். அப்போ அதை வந்து நம்ம வி ஒன்ல சொல்லலாம். Every year during summer I go to Kodaikanal. ஒரு சேஞ்சுக்கு டெம்பரரின்ற போது இந்த வருஷம் நான் ஊட்டிக்கு போகிறேன், this year I am going to Ooty. அதாவது இப்போ ஒரு ஸ்கூலுக்கு ஒருத்தர் ஸ்டூடெண்ட் போறாரு. இந்த சைக்கிள் இருக்கு பாருங்க, பெடல் பண்ணிட்டு போறது. அவர் எப்படி சொல்றாரு? ஐ சிஒய் சிஎல். இந்த இடத்துல சைக்கிள் வேர்ப் we one. நான் ஸ்கூலுக்கு சைக்கிளில் போகிறேன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து சைக்கிளே நம்ம தமிழ் யூஸ் பண்றோம். அந்த சைக்கிள் அந்த இடத்துல ஒண்ணுமே நம்ம பண்ணல பாருங்க. நான்றதுக்கு ஐ சைக்கிளை போட்டோம் டு ஸ்கூல். எல்லாரும் இதை புரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக பேசலாம். ஐ சைக்கிள் டு ஸ்கூல் தினைக்கும், அந்த தினமுன்றது டெய்லி.
சரிங்களா? I cycle to school daily. இன்னைக்கு என் ஃப்ரெண்டு பைக்கில் போகிறேன். ஒரு காலேஜ் போகிற என்ன சொல்கிறாரு? நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்டு பைக்கில் போகிறேன்றாரு. I am going to college, going to college N friend பைக்கில், in my friend's bike. இது காலேஜ் போகிறவரோ இல்லை ஒருத்தர் ஆஃபீஸ் போகிறவர் சொல்றாரு ஐ சைக்கிள், அதாவது ஐ சைக்கிள் டு அந்த குழந்தை, சின்ன குழந்தை சொல்றது ஸ்கூல். அதுக்கு பதில் ஆஃபீஸ் போனால் I cycle to office daily. இப்போ அந்த பெரியவர் சைக்கிளில் போகாமல் பைக்கில் போகிறான்ற போது என்ன சொல்லுவார்? டெம்பரரி அது. அப்போ ப்ரெசன்ட் கண்டினியூஸில் தான் வரும். I am going to college by I am going to college in my friend's bike. இப்போ ஆஃபீஸ்க்காக இருந்தால் I am going to office in my friend's bike, அல்லது பைக்கு பதிலாக கார் கூட போடலாம். அந்த டெம்பரரியாக இருந்தால் அந்த ஐஎன்ஜின்னு மைண்டில் வச்சுட்டா முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதான். Simple technique. ஹேபிட்டாக இருந்தால் ஆஃபீஸ்க்கு டெய்லி பைக்கில் போகிறாரா இருந்தால் I go to office by bike. இன்னைக்கு காரில் போகிறாரு, ஃப்ரெண்டுடைய கார்லனா today I am going to office in my friend's car. இதுதான் கான்செப்ட்டுங்க.